காலை வணக்கம் நண்பர்களே. அஹ், இனிய மகாவீர் ஜெயந்தி அஹ், வாழ்த்துக்கள். ஒரு காலகட்டத்தில் மகாவீர் ஜெயந்தி ஜெயின்ஸு இங்கே தமிழ்நாடு ஜெயின் சங்கத்துக்கு I I used to conduct few cases and என்னை கூப்பிட்டு வச்சு அவங்க ஏதோ பண்ணாங்க. I but one thing என்னென்னா, ஜெயின்கள் ஜெயின்களும் புத்தர்களும் இந்து மதத்தினராக கருதப்பட வேண்டுமென்றது தான் வீரசைவாசு, லிங்காயத்து இவங்கெல்லாம் அப்படின்னு இந்து மேரேஜ் ஆக்டு, சக்சஷன் ஆக்டில் இருக்கும் டெஃபினேஷனில் பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் இது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இவர் மகாவீர் ஜெயினும் வர்த்தமான், அப்புறம் கௌதம் புத்து, சித்தார்த், இவங்க ரெண்டு பேருமே ஒரு இளவரசர்கள். அவங்க ஒரு ராஜவம்சத்தில் பிறந்தவர்கள். அவங்க எந்த கால சூழ்நிலைக்கு இப்படி அவங்க அஹ், மதகுருக்கு தான் ம போதகர்களாக மாறினாங்க அப்படின்றது பார்க்கும்போது, அஹ், அந்த காலத்தில் வேதங்கள் மூலமாக அஹ், சாதாரண மக்களை வந்து புரியாத மொழியில் மிரட்டி இருந்ததை இவங்க வந்து கிளர்ச்சி செய்து சாதாரண மக்கள் பேசுகிற பாலி மொழியில் பேசி அஹ், அவர்களுக்கு வந்து இந்த அஹ், நி- அதாவது தாங்கள் செய்கின்ற பிழைகளுக்கும் தங்களுக்கு இருக்கின்ற நிகழ்வுகளுக்கும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் பிரார்த்தனை செய்வதற்கு வழிமுறைகளை அவங்க எளிமையாக்கி கொடுத்தார்கள். அதை தான் இயேசுநாதரும் பண்ணார். யூதர்களுடைய கடுமையான அஹ், அஹ், மொழி சடங்குகளுக்கு விரோதமாக சாதாரண மக்களோடு அவர்கள் பேசி அவர்களுடைய அந்த மனக்குறைகளை நீக்கி அவர்களுடைய மனதை அமைதி அடைய செய்தார்கள். அதெல்லாம் விடுங்க, நம்ம கேஸை பார்ப்போம். இது மிக அருமையான கேஸ். நீதியரசர் எஸ் சவுந்தர் வந்து கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த case A I R two thousand twenty five Madras sixty nine, A I R two thousand twenty five Madras sixty nine, Poonam Kumar Khaire Manohar, Poonam Kumar Khaire Manohar versus Union of India, Poonam Kumar Khaire Manohar versus Union of India. இந்த கேஸில் அம்மா வந்து அமெரிக்காவில் இருக்குது, அப்பா வந்து சென்னையில் இருக்கார். இந்த குழந்தை வந்து அமெரிக்காவில் படிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே சென்னைக்கு வந்துட்டு அதை வந்து கூப்பிட்டு போகல, அதனால் சென்னையிலே இருக்குது. பாஸ்போர்ட்டு எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. ரெனியூ பண்ணுறதுக்கு அப்பா அப்ளை பண்ணுறாரு. Passport authority rules and guidelines பிரகாரம் குழந்தைகளுக்கு, மைனர் குழந்தைகள், இளவர் குழந்தைகளுக்கு பாஸ்போர்ட் கடவு சீட்டு அது வந்து வ- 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 வாங்கணும்னா அது என்ன செய்யணும்னா, இரு தரப்பினர் தந்தையும் தாயும் அனுமதி தர வேண்டும். ஒருவேளை ஒருத்தர் யாராவது வேண்டுமென்றே அனுமதி தர மறுத்தால் அந்த மனு செய்தவர் வந்து ஒரு அஹ், சத்திய பிரமாணம், அஹ், ஆணை உறுதி தாக்கல் அஃபிடாவிட்டை போட்டு அந்த தகவல் அடிப்படையில் பாஸ்போர்ட் வந்து குழந்தைக்கு கொடுக்கறதோ இல்லை ரெனியூவல் பண்ணுறதோ பண்ணிவிட்டு அந்த எதிர்த்தரப்பினர் வராத மறுப்பு தெரிவிக்கிறவருக்கு தகவல் அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இந்த அடிப்படையில் இவங்க வந்து ஆட்சேபிக்கிறதுனால இந்த நீதியரசர் வந்து மிக திற அருமையான ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. என்ன பண்ணுறாரு, இந்த பாஸ்போர்ட் விதி மீறலை வந்து Article four twenty one A, right to education, fundamental rights, அதை காரணம் காட்டி குழந்தைங்களுடைய இப்போ அந்த கல்வி தான் ரொம்ப முக்கியமானது. ஆகவே இந்த விதி வந்து அதை ஓவர் கம் பண்ணி பாஸ்போர்ட்டு கொடுங்க, நீங்கள் வந்து அந்த அம்மாவனுடைய அனுமதி பெற வேணும்னு கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, குழந்தைகளோட கல்வி தான் முக்கியம் அப்படின்னு ரெனியூ பண்ண சொல்லி உத்தரவு போடுறாரு. மிக அருமையான உத்தரவு. படிச்சுங்க, ஃபேக்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த கான்செப்ட் தான் வெரி சிம்பிள், ரெண்டு பேஜ் தீர்ப்பு தான், எடுத்து வச்சுக்கோங்க. காலை வணக்கம், நன்றி. ம்.